இந்த ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாதங்களிலும் அந்தந்த நாட்களிலும் கடமையாகி வரக்கூடிய ஒரு கடமை. அது சில பொழுதுகளில் நமக்கு என்ன செய்யலாம், மாதத்தின் இடையிலும் கடமையாகலாம், ஆரம்பத்தில் கடமையாகலாம். சிலருக்கு ஒரு சொத்தில் கடமையாகி அடுத்த மாதம் இன்னொரு சொத்தில் என்ன செய்யும், கடமையாகும். எனவே இது ரமதான் மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு கடமை கிடையாது. எப்படி 5 நேர தொழுகையை நாம் 5 நேரம் தொழுகிறோமோ அதுபோல் அனுதினமும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக கடமையாகக்கூடிய ஒரு அம்சம். இது பிரதானமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ரமதானிலே நம்ம அந்த ஜக்காத்தை ஒழுங்குபடுத்தி கொள்ளலாமான்னு கேட்டால் ஒழுங்குபடுத்தி கொள்ளலாம். அது எப்படி அப்படின்னு சொன்னால், ஒருவர் வந்து ஜக்காத்து வந்து ரமதானுக்கு முன்னால், அதாவது ஷாபானில் அல்லது ரஜபில் கடமையாகக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால், நம்ம இதில் சொல்கிறோம் ஜனவரியில் பிப்ரவரியில் இப்படி கடமையாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் அவர் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த ஜக்காத்தை ஒன்றில் அவசரப்படுத்த வேண்டும், அல்லது அந்த அவசரப்படுத்தப்பட்ட அந்த ஜக்காத்தை அவர் கணக்கிட்டு வைத்து தேவையானவர்கள் அவருக்கு கிடைக்கின்ற வரைக்கும் ரமதானுக்கு என்ன செய்யலாம், பிற்படுத்தி கொள்ளலாம். அதே நேரம் அந்த நாளில் அவருக்கு வந்து அதாவது ஜக்காத்துக்கு தகுதியானவர்கள் முன்னால் கிடைச்சிட்டாங்கன்னு சொன்னால் கட்டாயம் என்ன செஞ்சிடணும், அந்த ஜக்காத்தை 2 மாதங்களுக்கு முன்னாலேயே கொடுத்து விட வேண்டும். கிடைக்காத வரைக்கும் அவர் ரமதான் வரைக்கும் என்ன செய்யலாம், பிற்படுத்தலாம். இதனால் வந்து காலம் ரீதியாக என்ன செய்யாது, எந்த ஒரு பிற்போடலும் நடக்காது. அப்போ ஒரே ஒரு வழி தான் இதில் உண்டு. என்ன உண்டு அப்படின்னு சொன்னால், அதாவது ஜக்காத்தை அடுத்த வருட ஜக்காத்தை ரமலானிலே முற்படுத்தி கொடுத்துடணும். அடுத்த வருட ஜக்காத்தை வந்து ரமலானில் முற்படுத்தி கொடுத்துடணும். உதாரணமாக அடுத்த மாதம் ரபியுல் அவ்வல்ல ரபியுசானியில் கடமையாகக்கூடிய, அல்லது டிசம்பரில் நவம்பரில் இந்த மாதிரி கடமையாகக்கூடிய ஒரு ஜக்காத்தை இப்போ ரமலான் வந்து மார்ச்சில் வருது அல்லது ஏப்ரலில் வருது அப்படின்னு சொன்னால் அந்த ஜக்காத்தை அவர் முற்படுத்திடுறார். முற்படுத்தி இவ்வளோதான் கடமையாக போகுது நமக்கு என்று சொல்லி ஒரு அண்ணளவாக எடுத்து அதை முற்படுத்தி கொடுத்துடுறாரு. இப்போ முற்படுத்தி கொடுத்து விட்டால் அவருக்கு அந்த டிசம்பரில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருப்பி அவருக்கு எப்போ ஜக்காத்து கடமையாக போகுது, அடுத்த ரமலானில் தான் என்ன செய்ய போகுது, கடமையாக போகுது. இப்போ முற்படுத்தி கொடுத்ததுனால அவருக்கு ஒரு நன்மையும் தான். அந்த ஜக்காத்தை வந்து முற்படுத்தி கொடுத்து விட்டார் என்பதனால் அவருக்கு நன்மையும் தான், கூலியும் தான். அதே நேரம் ஜக்காத்து கடமையாக முந்திய அவர் ஜக்காத்தை என்ன செய்கிறார், கொடுக்கிறார். ஜக்காத்து கடமையாக முந்தியே அவர் ஜக்காத்தை கொடுக்கிறார். இந்த மாதிரி தான் ஒரு தர்த்தி பண்ணிக்கொள்ள வேண்டும். சில பொழுதுகளில் வந்து சில விஷயங்களை அப்படி தர்த்தி பண்ணவே முடியாது. உதாரணமாக முற்படுத்தல் பிற்படுத்தல் வளமையான சொத்துக்கு நம்ம செய்யலாம். திடீர்னு வரக்கூடிய ஒரு சொத்து ஒரு வருடம் இருந்தால் அதனுடைய நேரம் வந்துட்டால் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும், ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்கும். அவைகளை வந்து அப்பப்போ என்ன செஞ்சிடணும், ஜக்காத்து கொடுத்து விட வேண்டும். இது முதலாவது நம்ம ஜக்காத்து கொடுக்கிற விஷயத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய அம்சம். இன்னொன்று என்னன்னா, சில பொழுதுகளில் வந்து அதாவது சில மக்கள் வந்து நம்மகிட்ட தர்மங்கள் கேட்பார்கள், தேவைகளை சொல்வார்கள். அந்த டைமில் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு சதக்காவாக கொடுக்கறதுக்கான பணங்கள் பொருளாதாரம் போதாமல் இருக்கும், அவருக்கு கொடுக்கலாம் அல்லது இல்லாமல் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு விஷயம், எங்களுக்கு அடுத்த வருஷம் ஜக்காத்து கடமையாகும் நமக்கு தெரியுது. இப்போ நம்ம என்ன செய்யலாம்டா, அந்த ஜக்காத்து நியத்தை வைத்து இதை கொடுத்துடலாம். எனக்கு வந்து ஒரு 10,000 கடமையாகுது, அந்த ஜக்காத்து வந்த உடனே அதில் நான் கொடுத்ததாக நான் என்ன செய்கிறேன், நான் நியத்து வச்சுக்கிறேன், அதிலிருந்து நான் கொடுப்பதாக நியத்து வைத்துக் கொள்கிறேன் என்று அந்த ஜக்காத்தை முற்படுத்தி இப்போ 10,000 என்ன செஞ்சிடலாம், கொடுத்து விட்டால் அந்த ஜக்காத்து கடமையாகிற நேரத்தில் அந்த 10,000 கொடுக்க வேண்டிய அவசியம் உண்டு என்ன இல்லை அப்படி என்பதை நம்ம இதில் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு அம்சம். அதாவது அந்த ஜக்காத்தை பற்றி புரிந்து கொள்வதில் மிக முக்கியமான அம்சம் காலம், எந்த காலத்தில் ஜக்காத்து நமக்கு கடமையாகுது அப்படின்றது. இது ஒரு அடிப்படை நம்ம புரிந்து கொண்ட பின்னால், எனவே ரமலானில் கொடுப்பது என்பது இந்த அடிப்படையில் தான் ரமலானில் அது கொடுக்கப்படுகிறது. அதே நேரம் ரமலானில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான அஜ்வத மினர் ரிஹில் முர்சலா, வீசப்படும் காற்றை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் தர்மசாலியாக இருந்தார்கள். இந்த ஜக்காத்தை கொண்டு வந்து ரமலானில் வச்சதுனால ரமலானில் செய்யக்கூடிய தர்மங்கள் என்ற தர்மங்கள் இல்லாமல் போயிருது. நிறைய பேர்கிட்ட ஜக்காத்து கொடுக்குறோம் தானே அப்படின்னு சொல்லி, உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் தர்மசாலியாக இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுறது கடமையிலே இல்லை, சதக்கால எக்ஸ்ட்ராவாக செய்யக்கூடிய தான தர்மங்களில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் வேகமாக இருந்தார்கள். அந்த பகுதி சில பொழுதுல கணக்கெடுக்கப்படாமல் அல்லது கணக்கெடுக்கப்பட்டாலும் இந்த அதாவது மற்ற மற்ற அடிப்படை தேவைகளோடு அது நிறுத்தப்படக்கூடியதை பார்க்கிறோம். தனிப்பட்ட ரீதியாக சில மக்கள் அப்படி செய்தாலும் பெரும்பாலும் ஜக்காத்து கொடுத்து விடுவதே தர்மம் செஞ்சு விடுவதாக ஒரு எண்ணப்பாடு என்ன செய்கிறது சிலர்கிட்ட வந்து விடுவது. மற்றபடி என்ன ரமதான் மாதத்தில் தர்மம் செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ரமதானில் தர்மம் செய்வதை மிகவும் என்ன செய்திருக்கிறார்கள், விரும்பி இருக்கிறார்கள். ரமதானில் தர்மம் செய்ய சொல்லி இருக்கிறார்கள். இது நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த ரமதானுடைய அதாவது காலம் அந்த அளவு என்றதில் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம்.